Madurai Avaniyapuram த்தில் எம்ஜிஆர் சிலையை சேதம் செய்தவர்களை கைது செய்ய வலியுறுத்தி அதிமுக சார்பில் திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ RajanChellappaMLA தலைமையில் சாலை மறியல் நடந்தது.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் நள்ளிரவு நேரத்தில். இது கிராம மக்களின் கொதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகம் முழுவதும் இதுவரை எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்தியதாக வரலாறு இல்லாத என்ற சூழ்நிலையிலே இங்கே திமுகவினர் கொஞ்சம் கடுமையான முயற்சி எடுத்து தவறான செய்தியை செய்திருக்கிறார்கள் என்றுதான் கருத தோன்றுகிறது. ஏனென்றால் இது நிகழ்ச்சி நடந்து நாற்பது மணி நேரம் ஆகிவிட்டது. காவல்துறையால் இவைகளை கண்டுபிடிக்க முடியவில்லை. கேட்டால் அங்கே இருக்க சிசிடிவி வேலை பார்க்கலன்றாங்க. இது ஒன்று, இது எம்ஜிஆர் சிலை உடைச்சது மட்டுமில்லை, சட்ட ஒழுங்கு கெட்டுவிட்டதற்கு மிகப்பெரிய உதாரணம். இது முக்கியமான சாலை. இந்த சாலையில் ஏறக்குறைய பதினோரு பள்ளிகள் இருக்கின்றன, மூன்று கல்லூரிகள் இருக்கின்றன. இத்தனைக்கு உள்ள நடுவில் ஒரு சாலையில் சிசிடிவி கூட இயங்காத அளவுக்கு காவல்துறை மிக பலகீனமாக இருக்கிறது. அவங்க ஃபுட்டேஜ் எங்களை பார்க்க முடியல என்றாங்க. குற்றவாளியை வேண்டுமென்றே மறைக்கிறார்களோ என்ற சந்தேக உணர்வு எங்களுக்கு வருகிறது. ஆகவே குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய வேண்டும்.